கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் ஸ்தோத்திரங்கள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். பரிசுத்த ஓய்வு நாள் காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை சங்கீதம் 84வது அதிகாரம் 2வது வசனம். என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்கள் மேல் வாஞ்சையையும் தவனமுமாய் இருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. அல்லேலூயா. சங்கீதக்காரன் அழகாக சொல்லுகிறான், என் ஆத்துமா என்ன பண்ணுதான்? தேவனுடைய ஆலய பிரகாரங்கள் மேல் என்ன பண்ணுது? வாஞ்சையும் தவனமா இருக்கிறது என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எப்படி இருக்கிறதா? அவர் வாஞ்சை உள்ளவராக ஆவலாக இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, என் இருதயம் என் மாம்சமும் என்ன பண்ணுதான்? ஆண்டவரை கம்பீர சத்தம் இடுகிறது என்று வசனம் சொல்கிறது. அல்லேலூயா. நீங்களும் என்ன பண்ணணும்? ஆண்டவருடைய ஆலயத்தின் மீது வாஞ்சை உள்ளவர்களாக, இல்ல வாஞ்சை உள்ளவர்களாக ஆலயத்தை நான் எப்போது மணி 9 ஆகுமோ, எப்படி நம்ம ஆலயத்திற்கு எப்போது போவோமோ என்று என்ன பண்ணோம்? ஆவல் உள்ளவர்களாக வாஞ்சை உள்ளவர்களாக நீங்க என்ன பண்ணணும்? இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நம்முடைய இருதயமும் மாம்சம் என்ன பண்ணுதான்? தேவனை, ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தம் இடுகிறது என்று வசனம் சொல்லுகிறது. நாம் ஆலயத்தில் சென்று என்ன பண்ணோம்? கம்பீர சத்தத்தோடு ஆண்டவரை துதிக்கிறவர்களாக, ஆண்டவரை போற்றுகிறவர்களாக, ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். நாம் இம்மட்டும் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபையாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட கிருபைக்கு ஆண்டவர் நம்மை படைத்த, நம்மை வழிநடத்தின அவருடைய கிருபைக்காக நம்ம என்ன பண்ணோம்? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக, அவர் நம்மை வழிநடத்துவதற்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துகிறவர்களாக ஆண்டவருடைய ஆலயத்தில் நாம் சென்று ஆண்டவர் என்ன பண்ணோம்? கம்பீர சத்தத்தோடு ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களாக, துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. நமக்கு ஞாயிற்றுக்கிழமைனாவே இது எது மேலே வாஞ்சையா இருப்போம் இல்ல, கறி எடுக்கிறதுல வாஞ்சையா இருப்போம் இல்ல. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு என்ன பண்ணுவோம், அரசாங்கம் நடத்துகிற கடை மேல வாஞ்சையா இருப்பாங்க இல்ல. இந்த மாதிரி நிறைய காரியங்களில வாஞ்சையுள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய ஆலயத்தின் மீது வாஞ்சையுள்ளவர்களாக, ஆவல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அப்படி வாஞ்சையுள்ளவர்களாக நாம் இருக்கும்போது ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார் என்று பார்த்தோம்னா, சங்கீதம் 91வது அதிகாரத்துல 14வது வசனம் சொல்லுகிறது, அவன் என்னிடத்துல வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை நான் விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் என்ன பண்றாரா? அவன் என்னிடத்துல வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை நான் விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் ஆலயத்தின் மீது வாஞ்சையுள்ளவர்களாக ஆலயத்திற்கு போகிற போது ஆண்டவர் என்ன பண்றார்? உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுடைய பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அல்லது உங்களுடைய வறுமையிலிருந்து, உங்களுடைய நோயிலிருந்து, எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவனை நான் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எங்க வைப்பாரா? உயர்ந்த அடைக்கலத்திலே ஆண்டவர் உங்களை உயர்த்துகிறவராக, உயர்ந்த பாதுகாப்பை கொடுக்கிறவராக ஆண்டவர் உங்களுக்கு இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே ஆண்டவருடைய ஆலயத்தின் மீது வாஞ்சையுள்ளவர்களாக நீங்கள் இருக்கும்போது ஆண்டவர் உங்களை விடுதலையாக்கி அவர் தம்முடைய உயர்ந்த அடைக்கலத்திலே உங்களை வைக்கிறவராக இருக்கிறார். எனவே நீங்கள் ஆலயத்திற்கு போவதிலே வாஞ்சையுள்ளவர்களாக, ஆண்டவரை ஆராதிப்பதிலே வாஞ்சையுள்ளவர்களாக, ஆண்டவரை துதிப்பதிலே வாஞ்சையுள்ளவர்களாக நீங்கள் இருங்கள். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் விடுதலை பெற்றுக் கொள்வீர்கள், நீங்கள் சுகத்தை பெற்றுக் கொள்வீர்கள், நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள், ஆண்டவருடைய அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வீர்கள். அது மாத்திரமல்ல, உயர்ந்த அடைக்கலத்தில் நீங்கள் வைக்கப்படுவீர்கள். கர்த்தர் தாமே இந்த பரிசுத்த ஓய்வு நாள் காலை வேளையில உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து உயர்த்துவாராக. ஆலயத்திற்கு போங்க, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.